ஹலோ மக்களே, welcome back. நம்ம Bigg Boss முதல் promo போட்டாங்க. ஸோ இந்த promo அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss வீட்டுக்குள்ளே திக் திக் மொமெண்ட் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றதான். அமௌண்ட்டை எகிற ஆரம்பிச்சாச்சு, கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் கிட்ட வந்தாச்சு மக்களே. ஸோ இப்போது எல்லாரோட மைண்டுக்குள்ளேயுமே இதை எடுத்துடலாமா வேண்டாமான்ற ஒரு கன்ஃபியூஷனாக Bigg Boss கொடுத்துருக்காரு அப்படின்றதான். அதாவது எந்த சீசன்லையுமே பெட்டி எடுக்கிறதுல ரொம்ப கான்சன்ட்ரேஷன் கொடுக்கவும் மாட்டாங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் இந்த சீசன் அவங்க எடுக்கிறதோட ஒரு டஃப்பான கண்டஸ்டண்ட்டை எடுக்க வச்சு, அதாவது பிரெயின் வாஷ் பண்ணி எடுக்க வச்சு இவங்க வின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது வந்து உண்மையாகவே ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் சீசனாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நினச்ச மாதிரி எல்லாருமே archana வை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கு பயங்கரமாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மணியாக இருக்கட்டும், vishnu வாக இருக்கட்டும், Dinesh ஆக இருக்கட்டும், இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் நடக்குது. இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா vichitra வை எடுத்துகிட்டு போக வச்சிடலான்னு ஒரு சில பிளானிங், Poornima தானே எடுத்துகிட்டு வெளியே போயிடலாமா, எப்படியும் டைட்டில் கிடைக்காது, இந்த மாதிரி பண்ணிடலாமான்ற மாதிரி யோசனைகள், Maya ஒரு பக்கம் யோசனைகள்னு பெட்டி மேலே தான், அதாவது டைட்டிலை விட பெட்டி மேலே தான் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரியே Bigg Boss ஒரு மர்ம நபரை பீ வீட்டுக்குள்ளே விட்டு அதில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை மாத்துறாரு. எல்லாருமே ஷாக்கிங். vishnu க்கும் மணியும் தான் சுற்றி சுற்றி வர்றாங்க அந்த இடத்துல. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதை எடுத்துகிட்டு போயிடலாம் போயிடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட Poornima Poornima வந்து நான் பெட்டி எடுத்துடலாமா எனக்கு டவுட்டாகவே இருக்குங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் vishnu என்ன ஒரு பையன் தொட மாட்டேங்க, எவன் தொடணும், உனக்கு லக்கில் வந்து ஸ்டாரு கேப்டன்சி கிடச்ச மாதிரியே உனக்கு டைட்டிலையும் தூக்கி கொடுத்துருவாங்கன்ற நினப்பில் இருக்கானா என்ன அப்படின்றது எனக்கு புரியல. திரும்ப திரும்ப அதே விஷயங்கள் தான் சொல்லியிருக்க. Dinesh நம்ம போட்ட போட அப்படி இல்லை, நீங்கள் நக்கல் அடிக்கிறதுனால எவனும் எடுக்காமல் இருக்கான்ற மாதிரி தாட்டில் இருக்கீங்களா? இந்த vishnu, மணி அண்ட் Dinesh மூணு பேரோட மைண்ட் செட்டு இப்போ பேசுகிற விஷயங்கள் எதுவுமே சரியாக இல்லை, ரொம்ப தவறான வழியில் போயிட்டு இருக்க மாதிரி நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Poornima தான் எடுத்துகிட்டு போயிடலாமான்னு யோசனையாக இருக்கேன் யோசனையாக இருக்கேன்னு Maya சொல்கிறாங்க, இல்லை archana இன்னும் அமௌண்ட் ஏறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லையும் எனக்கு தெரிலங்க எடுத்துடலான்ற மாதிரி மைண்டு தோணிட்டே இருக்குங்க அப்படின்ற மாதிரி Poornima சொல்கிறாங்க. ஸோ Maya வந்து சொல்கிறாங்க, உங்களை எடுத்துகிட்டு போகணும்னு தோணுச்சுன்னா எடுங்க, அது உங்களோட தாட், அதை யாருமே இது பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு Bigg Boss வீடு ஃபுல்லாகவே திக் திக் மொமெண்ட்டாக தான் இருக்க போகுது. யார் அந்த பெட்டியை எடுக்க போகிறாங்க அப்படின்ற யோசனை நமக்கு தெரிஞ்சு மெஜாரிட்டி Poornima எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ உங்களோட ஒப்பீனியன் யாரோடது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸை தெரிவிச்சிருங்க.